அனைவருக்கும் வணக்கம். குருவையோ அல்லது பகவத்கீதையோ நான் ஃபாலோ செய்ய ஆரம்பிக்கும் போது என்னுடைய நெருங்கிய உறவுகள் மற்றும் நண்பர்களை நான் பகைக்க வேண்டி வருகிறதே என்று ஒரு கேள்வி இங்கே எழுப்பப்பட்டுள்ளது. ஸோ அருமையான பதில்கள் தான் நீங்கள் எல்லாருமே சொன்னீங்க. ஃபர்ஸ்ட் அதை போட்டுட்டு காட்டிடுறேன். That was my answer also. அதாவது நீங்க பகவத்கீதையை கத்துக்கிறீங்க, அதை நீங்க உங்க நண்பர்கள் கிட்ட எப்படி ஷேர் பண்றீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். பகவத்கீதைன்னா என்ன நினைச்சீங்க? குரு உங்களுக்கு என்ன கத்துக் கொடுக்குறாருன்னு நினைக்கிறீங்க? நீங்க it is என்ன சொல்றது, must guidance for everyone in this world அப்படின்னு சொல்லுவேன் நான். அதாவது உனக்கு லௌகீக வெற்றி வேணுமா, கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கணுமா, பகவத்கீதை தான் படிக்கணும். உனக்கு பேர் வேணுமா, புகழ் வேணுமா, பகவத்கீதை தான் படிக்கணும். நீ லௌகீகமாக நீ மிகச்சிறந்த அளவுல நீ உன் மனைவியோடு சந்தோஷமாக வாழ வேண்டுமா, மனைவி குழந்தைகளோடு, பகவத்கீதை தான் படிக்கணும். பகவத்கீதைன்றது என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்றது எனக்கு கன்ஃபியூஸ்டா இருக்கு. See, it is base for everyone else in this world. முழுமையாக இறைவனாகவே மாறிவிட வேண்டும்னா மட்டும்தான் ஆன்மீகம் இல்லை. நீ வாழக்கூடிய பேசிக் லைஃபுக்கே பகவத்கீதை தான் அஸ்திவாரம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா it has been given everything, எல்லாமே அங்கே கொடுக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஒண்ணும் இல்லை, நம்ம பேசிக்கலா மனமா சூழலாம் அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. ஆன்மீகம்ங்கிற வார்த்தை எங்கேயாவது வந்திருக்காங்க? கடவுளுங்கிற வார்த்தை எங்கேயாவது வந்திருக்காங்க? டேய், மனசுன்னா என்ன? இந்த மனசுக்கும் சந்தோஷத்துக்கும் என்ன ஒரு விஷயம் இருக்கு? நம்ம மனசை இப்படி வச்சுக்கிட்டா சந்தோஷமா இருக்கலாம். Is pure psychology பேசிஸ் தானே இருக்கு. Bhagavad Gita is the best psychology book in this world அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? அப்போ it is needless to have any confusion that இந்த ஆன்மீகத்தை பிடிக்காதவங்க இருக்கலாம், என்ன தப்பா புரிஞ்சுட்டு. ஆனா சந்தோஷத்தை பிடிக்காதவங்க எவனாவது இருப்பானா? அல்லது வெற்றியை பிடிக்காதவன் எவனாவது இருப்பானா? லௌகீக வெற்றியே பிடிக்காதவன் எவனாவது இருப்பானா? அப்போ வேணும்னா போய் பகவத்கீதை படிச்சுதானே ஆகணும். ஸோ தேர்ஃபோர் நான் ஃபர்ஸ்ட் சொல்ல விரும்புறது என்னன்னா, நீ கற்றுக்கொண்ட அந்த பகவத்கீதை அப்படிங்கிற அந்த விஷயத்தை நீ எப்படி கத்துக்கொண்டாய் என்பது ஒன்று இருக்கு. ரெண்டாவது, நண்பர்கள்ட்ட எப்படி ஷேர் பண்ற அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. சரி, எனிவே நீ ஷேர் பண்ற அப்ப கூட நண்பனுக்கு பிடிக்கல, போடா இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, பிடிக்கலன்னா விடு, அவன்கிட்ட ஷேர் பண்ணாம இரு, அவ்வளவுதானே. ஷேர் பண்ணாம நீ பாட்டுக்கு நீ ஃப்ரெண்டா இரு, நீ இங்க வந்து நீ ஃபுல்லா லேர்ன் பண்ணிக்கிட்டே போ, நீ அதை ஃபாலோ பண்ணிட்டே இரு. உன்னை பார்த்து பார்த்து லேட்டரா என்னடா இவன்கிட்ட எக்கச்சக்கமான சேஞ்சஸ் இருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் கூட நக்கல் நையாண்டி என்ன கிண்டல் அடிச்சாலும் அவன் பாட்டுக்கு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கானே, முன்னாடி இப்படி இருக்க மாட்டானே அப்படின்னு அவனா வந்து பார்த்து மெய் மறந்து இருக்கட்டும். இங்க நீ உன்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்ல உன்னுடைய இம்ப்ரூவ்மெண்ட் தான் ஆக போகுது. ஏன்னா இது வரைக்கும் நட்பு வட்டத்துக்குள்ள நீ ஈகோவே காட்டிட்டு இருப்ப. இப்ப நட்பு வட்டத்துக்குள்ள போகும்போது அந்த ஈகோவை எடுத்துட்டு நீ பழக ஆரம்பிப்ப. இப்போ குவைட் நேச்சுரலி நீ பழகுறது உனக்கும் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கத்தானப்பா போகுது, இதுல என்ன பெருசா சந்தேகம் வந்துடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க சிந்திக்கணும். நெக்ஸ்ட், இப்போ வந்து உறவுகள் இருக்கு, நெருங்கிய உறவுகள், அவங்க வந்து புரிஞ்சுக்காம என்ன வந்து நீ ஆன்மீகமே படிக்கக்கூடாது, பகவத்கீதையை படிக்கக்கூடாது அப்படின்னு சட்டம் போடுறாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு விஷயம் நம்ம 100% தெளிவு இருந்தது அப்படின்னு சொன்னா, ஏன்னா இவ்வளவுதான் நெருங்கிய உறவாக இருக்கட்டும், அவங்க சொன்னதை 100% யாரும் ஃபாலோ பண்ணிடுறது இல்லை. கணவன் சொன்னதை 100% எந்த மனைவியும் ஃபாலோ பண்றது இல்லை, அம்மா அப்பா சொல்றதை 100% எந்த குழந்தையும் ஃபாலோ பண்றது இல்லை. அப்போ உனக்குன்னு ஒரு விஷயம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா நீ வந்து அந்த விஷயத்துல தெளிவா தானே இருக்க. அப்படி இந்த ஆன்மீக விஷயத்தில் உனக்கு தெளிவு இருக்குமே ஆனால், குவைட் நேச்சுரலி ரொம்ப கூலா நம்ம வந்து கோவிச்சுக்க போறது இல்லை. Because we'll know what is love. So sorry please விட்டுடுங்க, நான் இதை வந்து கண்டிப்பா கத்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீ கத்துக்க தான் போற. நீ அதே மாதிரி நீ கத்துக்க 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 உன்னுடைய அந்த சேஞ்சஸை பார்த்து அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்ஜெக்ட் பண்ணாம போயிடுவாங்க. இதுக்கு முன்னாடி தான் நீ வந்து வில்லனா இருந்திருப்ப, இப்ப நீ ஹீரோ மாறுற அப்படிங்கிறப்போ எல்லாருக்கும் பிடிக்கத்தானே போகுது. அது உறவுகளாகட்டும் நண்பர்களாகட்டும், அது உன்னுடைய உறவிலும் சரி நண்பர்கள் வட்டத்திலும் சரி, அது இன்னும் மேன்மையடையத்தான் வழிவகை செய்யுமே தவிர நீ நினைக்கிற மாதிரி பகைத்துக் கொள்ளும் அளவுக்கு எதுவுமே இருக்காது. அப்கோர்ஸ் பிகினிங்ல ஒரு தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவங்க ஏதாவது சொல்லலாம், பட் அதை நம்ம சட்டை செய்ய போறது இல்லையே, அவங்கள கோவிச்சுக்க போறது இல்லையே, அவங்க நம்மள மேல கோவிச்சுக்கிட்டா கூட நம்ம அவங்கள கோவிச்சுக்க போறது இல்லையே. அப்படிங்கிறப்போ இது ஒரு பெரிய மேட்டரா இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை அப்படின்னு வச்சுப்பாங்க. இன்ஸ்பைட் ஆஃப் that ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு கண்டிஷனாவே வந்து அதெல்லாம் கிடையாது, நீங்க போகக்கூடாதுன்னு ஒரு உறவு வந்து அல்லது ஒரு நண்பன் வந்து ரொம்ப போஸ்ட் பண்றான் அப்படிங்கிறப்போ காலம் பதில் சொல்லும் என்று அவனை மனதால் நேசித்துக் கொண்டு, ஆனா நம்ம வழியில தான் நம்ம போய் ஆகணும். ஏன்னா I should not encourage his ego. நான் அவன் வழிக்கு போயிட்டேன் அப்படின்னா என்னுடைய பிரின்சிபலையே நான் பிரேக் பண்றேன். என்னையும் நான் லவ் பண்ணல, அவனையும் நான் லவ் பண்ணல, உலகத்தையும் நான் லவ் பண்ணல அப்படிங்கிற ஒரு மோசமான ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவேன். கீதை தான் என் வாழ்க்கை லட்சியம் என்று நான் முழுமையாக தீர்மானித்து விட்டால், நான் மட்டும் இல்லை உலகத்துல எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கணும். அதுதான் ultimate goal for everyone in this life. Anyway, அந்த தீர்மானத்துல நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது நீ அதை மிஸ் பண்ணக்கூடாது. அதாவது கோடி கோடியா பணம் வருது அப்படின்னா ராஜ்யமே ஆனாலும் அதை திறந்து விடும். எதுக்காக? ஞானத்துக்காக. கஷ்டங்கள் ஆயிரம் தான் வந்தாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்கொள். எதுக்காக? ஞானத்துக்காக. ஏன்னா this is the ultimate thing பா. இனிஷியலி என்னமாவது கஷ்டம் வரத்தான் செய்யும், ஆனா இது இறுக்கி பிடிச்சிட்டு இருந்தேன்னா அது ஆட்டோமேட்டிக்கா காணாம போயிட போகுது. ஆன்மீகம் என்பது இனிஷியலி கொஞ்சம் துக்கத்தை போல் இருக்கிற புலன்களை அடக்குன்றாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா கொஞ்சம் அடக்கும் போது கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். லேட்டரான் என்ன கிடைக்க போகுது அப்படின்றத யோசிக்கணும். ஆனா இதுக்கு பயந்துகிட்டு நீ ஏதோ நண்பர்களுக்கோ உறவுகளுக்கோ அடிமையாயிட்டு நீ வந்து இந்த ஆன்மீகத்தை மிஸ் பண்ணின அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல ஏதோ ரிலீஃப் கிடைக்கிற மாதிரி இருக்கலாம், பட் பின்னாடி பெரிய ஸ்ட்ரெஸ் அண்ட் டெப்ரெஷன்ல மாட்டிக்கிட்டு நீ அழுதுட்டு தான் இருக்க போற. நீ மட்டும் இல்ல, நண்பர்களுக்குள்ளேயே விரிசல் ஏற்படத்தான் போகுது. Because we are increasing our ego and we are increasing their ego. Ultimately ஒரு கட்டத்துல இடிக்கத்தானே போகுதுங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு தெளிவா புரிஞ்சிருந்தது அப்படின்னா இந்த விஷயத்துல நம்ம குழப்பமே வராது. அதாவது நான் ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கேன், உங்க பொண்ணை யாரோ கடத்தி வச்சுட்டாங்க, இப்போ நீங்க நேர்ல வந்தா அந்த பொண்ணை விடுறேன்னு சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்க காப்பாத்த போவீங்களான்னு கேட்டா எல்லாரும் ஒட்டுமொத்தமா சொல்றாங்க கண்டிப்பா போவோம்ல, போனா உங்களுக்கும் ஆபத்து உங்க பொண்ணுக்கும் ஆபத்துங்க, எப்படிங்க போவீங்க, பரவாயில்ல நம்ம செத்தாலும் பரவாயில்லன்னு போவோம்ல. So when you decide something, what you are doing is right, no, automatically we never bother about anything else in this world. இதுதானே fact. But unfortunately Bhagavad Gita is the ultimate truth. இதுதான் என் வாழ்க்கை அப்படிங்கிறதுல நமக்கு திட நம்பிக்கை ஏற்படலை, அதுல 100% கிளாரிட்டி இல்லை. இருந்தது அப்படின்னு சொன்னா இந்த கன்ஃபியூஷனே நமக்கு வராது என்பதுதான் உண்மை. சரியா? அந்த கிளாரிட்டி நமக்கு இல்லாதனால தான் நாமளே வந்து ஐயோ நம்ம என்ன தப்பு பண்றோமோ, இல்லை இவங்களுக்கு கேட்கணுமா, அவங்க பேச்சை கேட்கணுமா, இவங்க பேச்சை கேட்கணுமா அப்படின்றதுலாம் டவுட் ஆயிடுது. பட் அந்த கிளாரிட்டி இருந்ததுன்னு சொன்னா நமக்கு இந்த டவுட்டே வராது. Anyway, my answer is so simple. நீ எதில் வெற்றி பெற வேண்டும் என்றாலும், அதாவது உன் உறவுல வெற்றி பெற வேண்டும்னாலும் நண்பர்களுக்குள்ள வெற்றி பெற வேண்டும்னாலும் பகவத்கீதை is the base அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்கோர்ஸ் வெற்றி அப்படிங்கிறது உன் சந்தோஷத்துக்கு மட்டும்தான் வெற்றி. 99% இல்லை 90% ப்ராபபிலிட்டி ஆஃப் சக்சஸ் வேணா வந்து அடுத்தவங்க புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். நான் எல்லாரும் நண்பர்கள் வட்டத்துல உனக்கு நல்லா மதிப்பு மரியாதை கொண்டு நண்பர்கள் மட்டத்திலையும் உனக்கு நட்பு வளரும்னு சொன்னேன், உறவுகள் மட்டத்திலையும் உறவு வளரும்னு சொன்னேன். பட் அது 100%லாம் உலகத்துல எதுக்குமே கேரண்டி கிடையாது. 90% சக்சஸ் ப்ராபபிலிட்டி கண்டிப்பா இருக்கும். ஆனால் அந்த 10% ஃபெயில்யூர் வந்து உனக்கு ஃபெயில்யூரா தெரியாது, மேபி அவங்களுக்கு அது ஃபெயில்யூரா இருக்கலாம். நமக்கு இல்லை அந்த லவ்ங்கிறது மிஸ் ஆகவே இல்லை. I am going a right track. Automatically எனக்கு கில்ட்டியே இருக்காது. ஆனால் 100% ஹாப்பியாக சந்தோஷமா என் வாழ்க்கையில நான் லீட் பண்ணிட்டு தான் இருப்பேன். பட் டெஃபினட்டா எல்லாருமே வந்து புரிஞ்சுக்காமலாம் போறதில்லை. நீ வந்து ஒரு சிறிய வட்டத்தை உடைத்து விட்டு மிகப்பெரிய வட்டத்திற்குள் செல்கிறாய். இந்த சிறிய வட்டத்தில் உள்ள 1 2 புரிந்து கொள்ளாமல் போகலாம். நீயோ செல்வது பெரிய வட்டம், ஆதலால் உன்னை புரிந்து கொள்ளும் இதயங்கள் ஏராளமாக இருக்கின்றன. ஆனால் நீ அதை எதிர்பார்க்க மாட்டே. That's another beauty. So நீ எதிர்பார்க்கலைன்னாலும் உனக்காகவே எத்தனையோ உண்மையான அன்பு இதயங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கும். ஆதலால் நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் அந்த இலக்கை நோக்கி நீ பயணப்பட முடியும் என்பதுதான் எனது பதில்.